நேற்று தைப்பொங்கல் திருநாள். நேற்று எங்கள் ஃபேமிலியோட பொங்கல் வச்சு எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஃபுல்லாக அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நேற்று சூரியன் பொங்கல் அன்னைக்கு எடுத்தது. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே பொங்கல் வச்சு செலிப்ரேட் பண்ணுங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணோம். சரி, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் எப்படி இந்த வருஷம் பொங்கலை செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க. சூரியன் வரதுக்கு முன்னாடியே பொங்கலை ரெடி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் 3 மணிக்கெல்லாம் எழுந்துட்டோம். எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எங்கள் அம்மா கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. வாசல்ல கோலம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா பொங்கல் வைக்கிறதுக்கு எங்க அம்மா ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க.
பானை கொஞ்சம்.
500 குச்சி. பொங்கலை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு பொங்கல் மட்டும் வச்சா போதுமா? நாமளும் ட்ரெடிஷ்னலாக ரெடி ஆகணும்ல. அப்படியே வேஷ்டி ஷர்ட்டு அப்புறம் எங்கள் அம்மா சாரி எல்லாமே கட்டிட்டு அப்படியே ரெடி ஆயிடுச்சுங்க. அப்புறம் வீடியோ பார்க்குற எல்லாருமே இந்த வேஷ்டி ஷர்ட்டில் நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
பானை ரெண்டு வச்சு.
அவ்வளோதானா?
அப்புறம்
போடு. கிண்டி எடுத்துக்காமி. இருமா இருமா, மறுபடி கிண்டி எடுத்துக்காமி.
சூடு இருக்குதுல்ல, சட்டி சூடு. கொதி வரணும், கொதி வரணும்.
இப்படி அப்படி. ம்.
சோறுலாம் வந்துருச்சு.
போடு, என்ன போடுற போடு. ம். கிண்டு. எல்லாமே ஊற்றிடுதா?
போதும், நெய் கம்மியாக தான் இருக்கணும். டால்டா.
கிண்டு.
நெய்யெல்லாம் ஊற்றிட்டியா?
முந்திரி காணோம்.
அதெல்லாம் காணும்.
காணோம். ஆ அரு.
வச்சு வச்சு இதை வையே, போட்டு வை. இறையாத வையே.
போதுமா?
ஊட்டி வைக்கலாம். சோத்தெல்லாம் கரண்டியில் போட்டு. ம். எதுக்கும் தவையும் போடுறதா? இந்தா. என்ன அன்னைக்கெல்லாம் காமிடா.
கற்பூரம் நெருப்பு நெருப்பு.
அந்த பேப்பரோட ஒரு இது 50 ரூபா இல்லைம்மா, அப்படியே வாங்கிட்டு வந்துட்டோம்.
ம். அந்த டப்பாவுல இருக்கு, நல்லா தான் இருக்கு.
தப்பாவளையா?
ஈரம்.
தட்டில் வைக்கணுமா இல்லையாமா?
இல்லைன்னா வைய.
சூரியன் சூரியன் அங்க பாரு, அங்க பாரு, சூரியன் பாரு சாமி, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. ஏய் கயிறு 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 சாமி.
நல்லா பாத்துட்டு ரோசி, எல்லாரும் நீ பார்க்க போறாங்க. சிரிப்பா பாரு.
அங்க அங்க கயிறு போடாதடா, போடாதடா. ஏய் சுடாது.
பாப்பா.
ஏய்
அப்புறம் என்ன கொஞ்சம்
போய் சக்கரை பொங்கல் எடு, போ. போய் சக்கரை பொங்கல் எடு, போ.
ம். வீடு தானே பாக்க.
பாருங்க பாருங்க, ரெண்டு பேரும் பாருங்க.
சக்கரை பொங்கல் எடு.
சரி வாங்க, உள்ள போய் பாப்போம். ஒன்றும் ஒன்றும் இல்லை. ஏங்க உள்ளம்பா.
எடுத்து
காற்றுல மண்ணு கூட வேற எடுத்துக்கலாமா? பாப்பா ஆ வச்சுக்கோங்க, ஆ வச்சுக்கோங்க.
ஒரே குஷி இனிப்பா இருக்குல்ல?
வாங்க, உள்ள போய் உட்காருங்க, வாங்க.
இனிப்பா இருக்குல்ல?
இது எடுத்துக்க வேணாம், அப்புறம் எடுத்து நான் பொங்கல் மட்டும் எடுத்துக்கலாம்.
ம், அப்புறம் எடுத்துக்கலாமா?
உங்களுக்கு.
மழை பொங்கல் எடுத்துக்கலாம்.
வாங்க, அன்னைக்கு எடுத்துக்கூட.